Culpable homicide. Culpable ஹோமிசைட்னா மரணத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட ஒரு செயலை செய்யும் பொழுது மரணத்தை விளைவிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கணும். அது இல்லாமல் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உடற்காயத்தை ஏற்படுத்தியிருக்கணும், மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை செஞ்சிருக்கணும். ஸோ அந்த அறிவோட, அந்த நாலேஜோட, ஒரு மரணம் ஏற்படணும் அப்படின்ற நாலேஜோட ஒரு செயலை செய்யும் பொழுது அது வந்து கல்பபிள் ஹோமிசைடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம BNS Actல section 100 படி அஃபென்ஸு. கல்பபிள் ஹோமிசைடு வந்து அஃபென்ஸு. ஸோ இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், அதாவது ஆயுள் தண்டனை ஆர் 5 ஆண்டுலேருந்து 10 ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு சிறை தண்டனை மற்றும் ஃபைன் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு குழி நோண்டி இருக்கு. அந்த குழி நோண்டி அந்த குழி தடமே தெரியாம மேலே புல் மண் அதெல்லாம் போட்டு அந்த குழி இருக்க தடயமே தெரியாம வச்சிடுறாங்க. ஸோ அந்த குழியில ஒருத்தர் உழுவுறதுக்காண்டி ஒரு இன்டென்ஷனோட வச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி அவர் உளுந்து இறந்துடுறாரு. ஸோ இது மரணத்தை விளைவிக்கும் தெரிஞ்சு அந்த குழியை நோண்டி அது மேலே புல்ல வச்சிருக்காரு. அப்போ இன்டென்ஷன் இருக்கு, காயத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கம் எல்லாமே இருக்கு. அவர் உளுந்து இறந்துடுறாரு அப்படின்னா அது கல்பபிள் ஹோமிசைட்ல வரும். இது அஃபென்ஸு. செக்ஷன் நம்ம பழைய ஐபிசியில் 299 படி அஃபென்ஸு, இப்போ இருக்க புது BNS Act படி செக்ஷன் 100 படி இது அஃபென்ஸ். சரிங்களா? ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒருத்தர் வந்து ஒரு கோழியை திருடுறதுக்காண்டி போறாரு. திருடுறதுக்கு போகும்போது சுட்டு பிடிக்காத அந்த கோழியை சுட்டு பிடிக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் அவருக்கு இருக்கு. சரிங்களா? அதற்காண்டி அந்த கோழியை சுடுறாரு. சுட்டும் போது இடையில இருக்க ஒரு பர்சன், பீன்ற ஒரு பர்சன் வந்து அந்த கோழியை சுடும் போது இடையில வந்து மாட்டிக்கிறாங்க, அவங்கள வந்து சுட்டுறாங்க. ஸோ இவர் கோழியை சுடுன்ற இன்டென்ஷனோட தான் சுட்டு திருடுன்ற இன்டென்ஷனோட போறாரே தவிர இன்னொருத்தவங்க சுடுன்ற இன்டென்ஷன் கிடையாது. ஸோ இது கல்பபிள் ஹோமிசைட்ல வராது. கோடா கவுண்டன் கேஸ், செங்கோடா கவுண்டன் கேஸோட ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இப்போ மரணத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற இன்டென்ஷனே கிடையாது. சரிங்களா? அந்த இன்டென்ஷனே இல்லாமல் நார்மலாக சத்தம் போடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஒருத்தவங்களோட வாயில துணியை வச்சு அடைச்சிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக அவங்க இறந்துருக்காங்க. இது கல்பபிள் ஹோமிசைட்ல வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்க வாயில துணியை வச்சு அடைச்சது வந்து ஒரு உடற்காயத்தை ஏற்படுத்திருக்காங்க. அவங்க வந்து இன்டென்ஷன் இருக்கோ இல்லையோ, ஆனால் உடற்காயத்தை ஏற்படுத்திருக்காங்க இல்லையா, அதனால இது கல்பபிள் ஹோமிசைட்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.